கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் சிம்பிளாக சொல்லணும்னா, நீ நல்லா இருப்ப, நீ நன்றாக இருப்பாய். அந்த வார்த்தை அப்படிதான். என்னாலையும் என்னைக்கும் டெய்லி இனி வருகிற நாட்களில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உபாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அழகாக சொல்லி, இந்நாளில் இருக்கிறது போல நான் நம்மை அவர் உயிரோட காப்பதற்கு என்னால் நன்றாக இருப்பதற்கும் ஒரே ஒரு கண்டிஷன் சொல்லுங்க, நீ கட்டளைகளின்படி நடக்கணும். கர்த்தருடைய கட்டளைகளின்படி நீங்கள் நடந்தீங்கன்னா டெய்லி என்னாலும் நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருப்பீங்க. மூணாவது அதிகார வசனத்தில், இதே ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் உபாகமத்தில் சொல்லி இருக்கிறார், இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு உன் பிதாக்கள் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ விருத்தி அடைவதற்கும் என் கற்பனைகளை கை கொள்ளுங்க, அவைகளின்படி செய்யணும். ரெண்டு, உங்க பிள்ளைகளுக்கு வசனத்தை சொல்லி கொடுக்கணும், வசனத்தின்படி நடக்கணும், ஜெபத்தை சொல்லி கொடுக்கணும். இந்த வ இந்த அதிகாரத்தில் அதான் சொல்லியிருக்கு. அப்போ உங்க முழு ஆத்மாவோடு முழு மனதோடு அவரை முழு பலத்தோடு அவரை பின்பற்றணும். அப்போ உங்களுக்கு உங்க நீ வீட்டில் வசனத்தை எழுதி வைக்கணும், உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்படி நீங்க சொன்னா நீ கட்டாத வசதியான பெரிய பட்டணங்களையும் வீடையும் தருவாராம். நீ நிரப்பாத நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளாலும் சகல உடைமைகளோடு கூடிய வீடுகளை கர்த்தர் உனக்கு கட்டளையிட அவர் நல்லவராயிருக்கிறார். நீங்க நல்ல வஸ்துக்களை, வெட்டப்படாத துறவு, நீங்க நடாத திராட்சை தோட்டம், இதெல்லாம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்கு காரணம் சொல்றாரு அடுத்த அதிகாரத்துல, நான் உங்க மேல வைத்த அன்பு, உங்களை பரிசுத்த ஜனமாய் தெரிந்து கொண்டேன். ஏன்னா வேதம் வாசிக்கிறீங்க, குடும்ப ஜெபம் பண்றீங்க, கர்த்தருடைய ஓய்வு நாளை சரியாக ஆசரிப்பதால் அவர் முன் உங்க மேல வைத்த அன்பின் நிமித்தமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன எல்லாவற்றையும் கொடுப்பார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்க என்னாலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. எகிப்தியனுக்கு வந்த எந்த நோயும் உங்களை ஆட்கொள்வதில்லை. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் சொல்றது சரிதாங்க. கர்த்தர் உங்களுக்கு எந்த நோயும் அனுப்ப மாட்டார், அது உலகத்துல இருக்கும். அப்படி நீங்க நல்லா இருப்பீங்கன்னு வாழ்த்துகிறேன். அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். ஆமென். எங்கள் நல்ல தகப்பனே, தர்மியான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். என்னால நீ நன்றா இருப்பாய். நீ நல்லா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், கட்டளையை கைக்கொள், வசனத்தை வீட்டில் எழுதி வை, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிரு. நீ நிரப்பாத பட்டணங்களை வீடு கொடுப்பேன். சகல உடைமை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இல்லாதது ஒன்றே இல்லை, கார், பங்களா எல்லாம் கொடுப்பார். சமாதானம் தருவார், பெரிய பட்டணத்தை கொடுப்பார், அதிகாரியாய் ஆக்குவார், பெரிய பெரிய உயர்ந்த போஸ்ட்டை கொடுப்பார். உங்க வீடு சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியாலும் மனமகிழ்ச்சியினால் தங்கும். ஏன்னா இயேசு அங்கே இருக்கிறார். ஆசீர்வதிப்பார் என்று வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.